இடம் இது இல்ல அப்படி. அதனால இடம் இது இல்ல அப்படி. அதனால
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
பிரதான எதிர்க்கட்சி தலைவருங்கிற முறையில உங்களுக்கு தேவையான நேரமும் நான் தருவேன். நீங்க தாராளமா பேசலாம், இந்த அவையில பதிவு பண்ணலாம். அதை விட்டுட்டு எப்படி அந்த நீங்க முதலமைச்சராக இருந்த 4 வருஷம் முதலமைச்சராக இருந்தவங்க, உங்களுக்கு எல்லா சபை நடவடிக்கைகளையும் தெரியும். அது இல்லாம நினைச்ச நேரத்துல நினைச்ச சப்ஜெக்ட பேசுறது இடம் இது இல்ல அப்படி. அதனால.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.